300 மில்லியன் யென் கொள்ளை என்றழைக்கப்படும் இன்றுவரை கண்டுபிடிக்க முடியாத மிகப்பெரிய கொள்ளை ஜப்பானில் நடந்தது. நிஹோன் ஷிண்டாக்கு கிங்கோ என்ற ஜப்பானிய வங்கியின் கிளை ஊழியர்கள் வங்கிக்கு சொந்தமான கார் ஒன்றில் உலோக பெட்டிகளில் வைத்து 29,43,07,500 யென்களை தற்போதைய இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 38 கோடி தோஷிபா நிறுவனத்தின் ஃபுகு தொழிற்சாலை ஊழியர்களுக்கு போனஸ் வழங்குவதற்காக எடுத்துச் சென்றனர். டோக்கியோவின் ஃபுகு சிறைச்சாலைக்கு அருகில் அவர்களை நிறுத்திய ஒரு காவல்துறை அதிகாரி வங்கி மேலாளரின் வீடு தகர்க்கப்பட்டதுடன் வங்கியின் கார் ஒன்றில் குண்டு வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வந்துள்ளதாக கூறி காருக்கு அடியில் சென்று சோதனையிட துவங்கினார். சில நிமிடங்களில் காருக்கு அடியிலிருந்து புகை வர துவங்க அவசரமாக வெளியே வந்த அவர் கார் வெடிக்கப் போவதாக கூறினார். ஊழியர்கள் ஓடத் தொடங்கியதும் அவர் காரில் ஏறி சென்று விட்டார். அதன் பிறகு அதிலிருந்த பணம் ஏற்கனவே திருடப்பட்ட வெவ்வேறு கார்களுக்கு மாற்றி எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. 120 தடயங்கள் கிடைத்தாலும் எதுவும் கொள்ளையனையோ பணத்தையோ கண்டுபிடிக்க உதவவில்லை. சந்தேகத்துக்குரியவர்கள் என்று காவல்துறை தயாரித்த பட்டியலில் 1,10,000 பெயர்கள் இருந்தன. அந்த அளவுக்கு அவர்களை குழப்பிய இந்த திருட்டை கண்டுபிடிப்பதில் 1,70,000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். வங்கி ஊழியர்கள் தெரிவித்த தகவல்களின்படி உருவாக்கப்பட்ட கொள்ளையன் படத்தின் 7,80,000 பிரதிகள் விநியோகிக்கப்பட்டன. 7 ஆண்டுகள் தொடர்ந்த விசாரணையில் உருப்படியாக எதையும் கண்டுபிடிக்க முடியவே இல்லை. ஜப்பானின் சட்டப்படி குற்றவாளியை 7 ஆண்டுகளுக்கு பின் கைது செய்ய முடியாது என்பதால் விசாரணை முடிவுக்கு வந்தது. அதேபோல 20 ஆண்டுகளுக்கு முந்தைய குற்றத்திற்கு தண்டனை வழங்க முடியாது என்பதால் 1988 க்கு பின் கொள்ளையன் தானாகவே வெளியே வருவான் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இன்று வரை அதுவும் நடக்கவில்லை.